கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் திவ்யா சொல்லு.
அதுயா கமெண்ட் வா.
ஐயோ, லைவ் போகிறாங்க வேறு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, யாரெல்லாம் லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ இந்த கேள்விக்கான விடையை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உலகின் மிகப்பெரிய தீவு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
அம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hello friends.
Okay, hi. இந்த கேள்விக்கான விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உலகின் மிகப்பெரிய தீவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Hi Suman brother and hi Arasi sister. Okay, Greenland அப்படின்னு சொல்லி விடை சொல்கிறீங்க எல்லாருமே. ஹாய்.
அம்மா சாப்பிட்டு.
சாரி, நான் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக போட்டிருக்கேன். சூப்பர், கிரீன்லாந்து தான் சரியான விடை. ஹாய் தனசேகரன் பிரதர், எல்லாருக்குமே ஹாய். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். தமிழ்நாட்டின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான விடை தெரிஞ்சவங்க உங்களோட பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, தமிழ்நாட்டின் சாக்ரட்டிஸ்னு கேட்டதுக்கு பெரியார் அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க எல்லாமே. பார்த்துடலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், பெரியார் தான் சரியான விடை. ஆமாங்க, அடுத்த கேள்வி பாருங்கள். மக்களின் மகிழ்ச்சியை அளவிடும் ஒரே நாடு. மக்களின் மகிழ்ச்சியை அளவிடும் ஒரே நாடு அது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லிட்டு. மக்களின் மகிழ்ச்சியை அளவிடும் ஒரே நாடு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களோட நிறைய பேரோட சேட் பார்த்தீங்கன்னா எனக்கு வியூ ஆக மாட்டேங்குது. ஹாய் ராஜ்திலகம் சிஸ்டர். ஓகே, பூடான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டினுக்கு போகிறதுக்கு முன்னாடி அட்வர்டைஸ்மெண்ட் பிரேக் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே காத்துட்ருங்க. ஓகே, போன விடையை தொடர்ந்தே கேள்வி வருது பாருங்கள். பூட்டான் நாட்டின் தேசிய பறவை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூட்டான் நாட்டின் தேசிய பறவை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அரசி செம ஸ்பீடாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஹாய் பவித்ரா, காகம் அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. காகம் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. கொன்ன பாவம் இதனால் போகும், கொன்ன பாவம் இதனால் போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹாய் கவிதா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓகே, கொன்ன பாவம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, அதுதான் சரியான விடை. ஹாய் கலைசெல்வி. ஹலோங்க எல்லாருக்குமே மதிய வணக்கம் எல்லாருக்குமே. இந்த கேள்வி பாருங்க. பத்திரிகை துறையின் உயரிய விருதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பத்திரிகை துறையின் உயரிய விருது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சொல்லு.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நல்லா இருக்கேன் அக்கா. ஒரே ஹாப்பினஸ்ஸாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர் கவி. ஓகே, பத்திரிகை துறையின் உயரிய விருது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரும் விடை சொல்லியிருந்தீங்க, நான் பார்க்குறதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் போயிடுச்சு. ஸோ இன்னும் யாராச்சும் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா தான் எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் வியூ ஆகும். ஸோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கலைசெல்வி புல்வீர் விருது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி புவிட்சர் சார் விருதுன்னு சொல்கிறீங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து 5 எழுத்துக்கள் தான் இருக்குது. ஸோ அந்த 5 எழுத்துக்களுக்கு சேர்ந்த மாதிரியான விடை ஏதாச்சும் சொன்னீங்கன்னா தான் என்னால் செக் பண்ணி பார்க்க முடியும். புவிட்சர், ஓகே, புவிட்சர் அப்படின்னா ஓகே, புவிட்சர்னு போட்டால் விருது மறுபடியும் டைப் பண்ண முடியாது. புவிட்சார் அப்படின்னா அந்த 3 எழுத்துக்கு விருதுன்னு சொல்லிட்டு தான் டைப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டான விடை என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் கரெக்டான ஸ்பெல்லிங் சொன்னால் தான் என்னாலையும் டைப் பண்ண முடியும்.
நீ சொல்லு.
புவிசார் விருதுன்றீங்க. சரி, ஓகே, பாயிண்ட்ஸ் வேணால் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, புலிட்சர்னு இப்போ வரும்னு நினைக்கிறேன். எஸ், ஆன்சர் கரெக்ட் தான். பட் ஸ்பெல்லிங் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக ஆகிடுச்சு எல்லாருக்குமே. Okay, no problem guys, but good try தான் எல்லாருமே. Thank you. இந்த மாதிரியெல்லாம் ரம்மி, இந்த மாதிரி கேம்பிளிங் ஆட்லாம் வந்தால் நிறையா பேர் கேள்வி நம்மளே கேட்குறாங்க கமெண்ட்ஸ்லேயே. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் அப்படி தான் வருதுங்க. புலிட்சர் விருது தான் சரியான விடை ஃப்ரெண்ட்ஸு. பூ வி கிடையாது, பூ லீ தான் ஆன்சர். ஓகே, இசைத்துறையின் உயரிய விருதாக கருதப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பு.
அப்பு சாப்பிடணும் ஒழுங்கா.
வேணாம் வச்சுக்கல.
இசைத்துறையின் உயரிய விருதாக கருதப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க.
நான் வச்சுக்கல, வேணாம்.
சரி, அம்மா கப்பில் வைக்கிறேன், காட்டுங்க. கப்பில் வச்சுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சொல்லலாமா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இசைத்துறையின் உயரிய விருதாக கருதப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
முதல்ல குட்டிக்கணும் மஞ்சம்மா.
டெலீட் பண்ண முடியாது சிஸ்டர். ஏன்னா அது வந்து ஒரு டிஃபால்ட் செட்டிங் மாதிரி நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை வந்து நம்ம கேம் விளையாடிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இன்னும் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அது விளம்பரப்படுத்துது. ஸோ அதுதான் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணவே முடியாது. நான் பே பண்ணியும் இருக்கோம். பட் எங்களால் எல்லா கேம்ஸ்க்குமே வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியல. நான் பே பண்ணியிருக்கேன் ஆட் ஃப்ரீயாக வரணும்னு சொல்லிட்டு. ஓகே, கிராமி விருது, சூப்பர், அதுதான் சரியான விடை. ஓகே, நேற்று வந்து ஒரு டயலாக் ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியிலே வந்திருக்கு. மருமகள் உடைச்சா டேஷ்.
சாப்பிட்டாங்க.
அவங்க ஷாப்பில் இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல. ஓகே, இன்னும் நிறைய பேர் காணோம். நம்ம Rajkani sister and Sharmila sister, Brinda ma'am எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியல. பாண்டி மீனா சிஸ்டர்லாம் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்குமே ப்ராப்பராக போய் சேர்ந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்லிட்டு. கோபால் தங்க குடம் அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் சரியான விடை சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. மருமகள் உடைச்சா டேஷ், மருமகள் உடைச்சா டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜ்கனி சிஸ்டர் இருந்தால் இந்த விடைக்கும் ஒரு சாங் பாடியிருப்பாங்க. ஏன்னா நேற்றுலாம் பாட்டுலேயே பதிலை சொல்லி அசத்திட்டாங்க. அண்ட் நீங்கள் யாராச்சும் நல்லா பாட்டு தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்களும் கெஸ் பண்ணுங்கள். தங்கக்குடம் அப்படின்னு சொல்லி விடை சொல்லிட்டீங்க. சூப்பர் கைஸ், தங்கக்குடம் தான் சரியான விடை.
குணமாடு.
இந்த கேள்வி பாருங்க. பால் உற்பத்தியில் முதலிடம் உள்ள மாநிலம். பால் உற்பத்தியில் முதலிடம் உள்ள மாநிலம்.
ஓகே, லைவ் டைம் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. லைவ் டைம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 12 மினிட்ஸ் முன்னாடி தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே, பால் உற்பத்தியில் முதலிடம் உள்ள மாநிலம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கு. ஹரியானான்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. எஸ், ஹரியானா தான் சரியான விடை. அடுத்த கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆட் வந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் விடை சொல்லுங்கள். இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம்.
Police madam, police madam, police madam, அங்க போலீஸ் மேடம்.
ஓகே, இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆப்பிரிக்கா தான் சரியான விடை. Super guys. And hi tailor sister, ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய். இந்த கேள்வி பாருங்க. கோரை கொண்ட படுக்கை, கோரை கொண்ட படுக்கை என்னன்னு சொல்லி சொல்லுங்க. கோரை கொண்ட படுக்கை என்னன்னு கேட்டதுக்கு தேங்க்யூப்பா. பாய், கோரை பாய் அப்படின்னு சொல்லி விடை சொல்கிறீங்க. நிறைய பேரோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வியூ ஆகலை. என்னதான் ப்ராப்ளம் தெரியல, அடிக்கடி இந்த மாதிரி ஆகுது. ஓகே, கோரை பாய் அப்படின்னு சொன்னீங்க, பார்த்துருவோம். சூப்பர் கைஸ், கோரைப்பாய் தான் சரியான விடை. இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அண்ட் ஹாய் சிராஜுதீன், ஹலோங்க. எல்லாருமே பத்ம பூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பட் அங்கே எக்ஸ்ட்ரா இன்னொரு லெட்டருக்கான பாக்ஸ் விட்டுருக்காங்க. ஸோ என்ன சரியான விடைன்னு கெஸ் பண்ணுங்க. ஹாய் பிருந்தா மேம், வாங்க. ஓகே, பத்ம விபூஷன் அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். எஸ், பத்ம விபூஷன் தான் சரியான விடை. வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓகே, அடுத்த கேள்வி. இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம். இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தாய் தாய பாட்டு பாடு.
தாய தாய மங்கள வந்தா.
Okay, very good.
துண்ணு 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 இந்தாம்மா.
Thank you.
இந்தா.
Thank you, thanks. இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம். ஸோ யார் அவருன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்தா.
தேங்க்யூப்பா, thanks, போதும்.
தரம்மா.
போதும், thank you guys. இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம். என்னாச்சு friends? Okay, hi, hello friends, வாங்க. இதுக்கான சரியான விடை சொல்லுங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம். ஆமாம், உங்க எல்லாருக்காகவும் தான் ஒரு பாட்டு பாட சொன்ன, பாடினாங்க. ஏற்கனவே பாடுற பாட்டு தான் அவரு.
தாய தாய மங்கள வந்தா துண்ண துண்ண.
சரி, சூப்பர்.
துண்ண துண்ண.
Super super.
இவரது பிறந்த தினம் தேசிய விளையாட்டு தினம். தியான் சொல்லியிருக்காங்க, நியான் சாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீ தான் இருக்கு. தியான் சந்த் அதுதான் சரியான விடை. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக விடை சொல்லிட்டீங்க. இப்போ தப்பு. வீடு கூட்ட உதவுவது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ம்.
விடுவா உள்ள இப்படி உள்ளோடுவா.
ஓகே, நோ ப்ராப்ளம். இருந்தாலும் ஆன்சர் கரெக்டாக போட்டாச்சு. பட் நீங்கள் நல்லா சூப்பராகவே ட்ரை பண்ணீங்க.
அந்த ஓடினு வந்து.
ஓகே, வீடு கூட்ட உதவுவது விளக்குமாறு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், விளக்குமாறு, ப்ரூம் ஸ்டிக், அதுதான் சரியான விடை. க்யூட் பேபி சாப்பிட்டாச்சா? க்யூட் பேபியில் ஒரு வெரி நாட்டி பேபி. ரொம்ப பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டேன் சொல்லு, சாப்பிட்டேன்.
சட்டை.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்க?
ம், வெரி குட்.
குழம்பு சாப்பிட்டீங்க?
குழம்புலாம் சாப்பிட்டாங்க. ஓகே, இந்தியாவின் இரண்டாவது பெரிய உப்பு நீர் ஏரி.
கேக்குதுங்க.
ஏய், இந்தியாவின் இரண்டாவது பெரிய உப்பு நீர் ஏரி எதுன்னு கேட்டதுக்கு பழவேற்காடுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், பழவேற்காடு ஏரி தான். சரியான விடை தான் சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ஏன் வருத்தப்படுறீங்க அரசி சிஸ்டர்? கரெக்டான ஸ்பெல்லிங் தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த முட்டாளிட்டு வந்துட்டாலே.
தமிழ்நாட்டின் மாநில மலர் என்னன்னு கேட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டின் மாநில மலர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, தாமரை அப்படின்னு சொல்கிறீங்க, செங்காந்தல் சொல்கிறீங்க. ஆக்சுவலி தாமரை வந்து நம்மளோட நேஷ்னல் ஃப்ளவர். ஓகே, செங்காந்தல் அப்படின்னு சொல்லி.